விருதுநகர் தனியார் மெட்ரிக் பள்ளியில் நிதி ஆயோக் பிரதான் Atal Innovation Mission Learning Links Foundation மற்றும் இண்டஸ்லைன் வங்கி இணைந்து நடத்திய மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் எழுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். இந்த கண்காட்சியில் முக்கியமாக கீழடி அகழ்வாராய்ச்சியின் கண்டுபிடிப்புகளை மாற்றுத்திறனாளிகளும் உணரும் வகையில் சென்சார் அளவிலான கருவி, மேலும் வயதானவர்கள் வீட்டில் தனியாக வசிக்கும் பொழுது கீழே விழுந்து அடிபடும் பொழுது சென்சார் மூலமாக அவசர ஊர்திக்கு தகவல் கொடுக்கும் கருவி, மேலும் பேருந்து நிலையத்தில் பயனாளிகளின் கைபேசிகளுக்கு சார்ஜர் ஏற்றும் வகையில் ஐந்து ரூபாய் நாணயத்தை மிஷினில் போட்டவுடன் சார்ஜ் ஏறும் வசதி உள்ளிட்ட பல்வேறு கண்டுபிடிப்புகளை வியக்கும் விதமாக பொதுமக்களின் பார்வைக்காக மாணவ மாணவிகள் தங்கள் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். இதில் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் பரிசுகளை வழங்கி பள்ளி மாணவ மாணவிகளுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.
கால் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ வந்து ஆட்டோமேட்டிக்காக பேசி ஆம்புலன்ஸை வந்து அந்த இடத்துக்கு வர வச்சிடும். அதாவது ஜிபிஎஸ் மாடியூல், அதாவது ஜிபிஎஸ் சென்ட் பண்ணுற, அதாவது நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படி அந்த லொக்கேஷனை சென்ட் பண்ணுறதுக்கு ஜிபிஎஸ் மாடியூல் வந்து கூகுள் மேப் லொக்கேஷனை சென்ட் பண்ணிடும்.
இப்போ நாங்கள் செஞ்ச இந்த ப்ராஜெக்ட் மூலிமா விஷுவலி இம்பேர்ட் பீப்புள் மட்டும் இல்லாமல் ரீட் பண்ண தெரியாதவங்களும் அதை பார்த்து அதை கேட்டு அந்த பொருளை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
எங்களோட ப்ராஜெக்டோட மெயின் கான்செப்டே வந்து இதுதான். விஷுவலி விஷுவல் இம்பேர்ட் பீப்புளும் வந்து மியூசியம் போகலாம், அவங்களாலே வந்து அங்கே இருக்கிற பொருட்களை பற்றி வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு. நம்ம கவர்மெண்ட் சப்போர்ட்டோட வந்து டாக்டைல் மெத்தடை மியூசியத்தில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா
ஏய், தங்கச்சியோட சேர்த்து வந்துட்டாடா. அதனால இதுதான் என் பையன் இவன் கூட தான் இருக்கான்.
தீ விபத்தை நம்ம வந்து தீ விபத்தை அணைக்கிறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு. இதனால இதில் வந்து டேக்டைல் வந்து கீபோர்ட் கொடுத்ததுனால ஆக்சிஜன் உள்ள ஆக்சிஜன் லெவலை கம்மி பண்ணி நம்ம ஃபயரை வந்து இது ஆகும். அதுக்காக இந்த ப்ராஜெக்ட்.
இந்த மிஷின் பேர் அட்டானமஸ் ஸ்டிச்சிங் மிஷின். இது எப் இது எப்படின்னா, இப்போ வந்து தைக்கணும்னா இது வந்து ஒரு இடத்துல இருக்கு. இதோ இதை தைக்கணும்னு ஆசைப்படுறவங்க பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்காங்கன்னா அவங்க ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது எங்க இருக்குன்னு அவங்களே பார்த்து.
கம்முன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தா இது எங்க அவங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கே இது கொண்டு போயிடும். அவங்க தைக்கணும்னா இந்த ப்ளூ பிளஸ் ஆன் பண்ணா இது ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம கைக்கு அந்த வந்து ஆட்டோமேட்டிக்காக தைச்சு கொடுக்கும். இல்லாமல் அவங்க சார்ஜ் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த சோலார் பேனல் இருக்கு, வெயில் பட்டா அது இது வந்து பவரை வந்து சோலார் பேனல் மூலியமா பேட்டரி கொடுக்கும். பேட்டரி சார்ஜ் ஏறிட்டு டுவெல் வால்டேஜை வந்து இந்த மோட்டருக்கும் இந்த ஸ்விங் மிஷினுக்கும் இது ஆப்ரேட் ஆகும்.
தான் டார்ச் எரியுதா மேலேயும் இது வீடியோ ஓடும். இது இந்த வீடியோவில் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்டத்தோட சிறப்பம்சங்கள், பக்கத்தில் இருக்க டூரிஸ்ட் பிளேஸ், பக்கத்தில் இருக்க ஏர்போர்ட், இந்த பேருந்து இந்த லைனில் செல்லும் அப்படின்றதெல்லாம் சொல்லும். இந்தியாவில் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் மக்கள் வந்துட்டு மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள இரநூத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மக்களுக்கு வந்து இது சார்ஜ் கிடைக்க மாட்டேங்குது. அதனால அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. இந்த கேஜெட்டை பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லையோ வச்சிங்கன்னா வச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொருத்தங்க அன்டைமில் வந்து இறங்குவாங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப யாராவது ஒரு ரிலேஷனையோ இல்லை ஃப்ரெண்டையோ ஃபோன் பண்ணி பேசினா ஒரு நேரம் அவங்க செல்லில் சார்ஜ் இருக்காது.
கம்மி பண்ணாங்க.
இந்த சைடு வாங்க போங்க.
சேஃப்டியா இருக்கக்கூடாது.